பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கு பணி, அதாவது பணி வழங்கும் நிறுவனம் மத்திய தொழில் பாதுகாப்பு படை சிஐஎஸ்எஃப். காலி பணியிடங்கள் நானூத்தி மூணு. விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஆண் பெண் இருபாலரும். த விளையாட்டு தகுதி தடகளம், பேட்மிண்டன், கால்பந்து, கூடைப்பந்து, டென்னிஸ், சைக்கிளிங், ஹாக்கி, துப்பாக்கிச் சுடுதல், கபடி, பளுதூக்குதல், மல்யுத்தம் உட்பட பல்வேறு போ போட்டிகளில் தேசிய சர்வதேச அளவில் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்றனர். கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி பதினெட்டு முதல் இருபத்தி மூணு வயதுக்குட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதாவது ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கும் முன்போ ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பின்போ பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. அரசு விதிமுறைகளின்படி மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை உடல் திறன் தேர்வு, உடல் தகுதி தேர்வு, ஆவண சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய official website C I S F R E C T T dot C I S F dot G O V dot in என்ற ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கான அஃபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம்.